கூட்டம். தாராளமாக போய் நீங்கள். ஆமாம் ஆமாம், படத்தில் இருக்கிறது பீளமேடு ஆஞ்சநேயர். ஆமாம், கரெக்ட். அபதக அபயகஸ்தத்தோடு இருக்கார் பாருங்க. இவர் மேக்க பார்க்க இருக்கார். அதனால இவரை போய் வணங்குனீங்கன்னா நோய் நொடி வராது. ஆஞ்சநேயர் மேக்க பார்க்க இருந்தால் அந்த வீட்டில் நோய் நொடிகள் வராது. மணி மணி மிதுன ராசி புனர்பூசம் கன்சீவாகிறேன். உங்களுக்கு என்ன பேபி வேணுமோ அதை நினைங்க. பொன் குழந்தை வேணும்னா அம்பிகையை போய் வெள்ளிக்கிழமை தோறும் கும்பிடுங்க. ஆண் குழந்தை வேணும்னா உங்களுக்கு எந்த கோயில் ரொம்ப பிரியமோ அந்த கோயிலுக்கு ஒரு ஜான் உயரத்துக்கு மணி வாங்கி கட்டுங்க, ஆண் குழந்தை கிடைக்கும். மணிமேகலை, நீங்கள் மதுரையில் இருக்கீங்க. மதுரை மீனாட்சிக்கு உனக்கு கழுத்து நிறைய ரோஜா ஆரம் சேர்த்து தான் எனக்கு நல்ல ஒரு வீடு காட்டம்மான்னு மீனாட்சி அம்மனை வேண்டுனா போதும் தருவாளே. நான் எதுக்குனாலும் மீனாட்சியை தான் வேண்டுவேன், அள்ளி கொடுப்பா. அவளை கும்பிடுங்க. பத்து பன்னெண்டு பதினெட்டு ரெண்டு இருபது இருபத்தி மூணு மூணு ரெண்டு அஞ்சு. நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு முளை துளசி சாத்தி கும்பிடுங்க. வீடு வாசல் நல்லாவே அமையும். சரியா? கன்னி ராசி கும்பராசி செய்யலாம். கன்னி ராசி வந்து புதன் வீடு, கும்பராசி சனி வீடு. ரெண்டு பேரும் நட்பு செய்யலாம். நட்பு வீடாக இருந்தால் சந்தோஷமாக இருப்பாங்க. பூவும் நாரும் போல் ஒத்துமையாக இருப்பாங்க. ராசி வந்து நட்பு இல்லாமல் முடிஞ்சால் கஷ்டம். நட்பு ராசியாக இருந்தாலே புருஷன் பொண்டாட்டினா பிரச்சனை வரும். செய்யலாம். கன்னி ராசி கும்பராசி செய்யலாம். குழந்தை வேணுங்கிறதுக்கு நீங்கள் கண்ணன் கோயிலுக்கு போங்க. தினமுமே போய் கண்ணனை வணங்கலாம். உங்கள் வீட்டில் ராயன் வந்து ஒரு தவழும் கண்ணன் ப பொம்மையோ படமோ வச்சு தினம் இவ்வளவு வெண்ணெய் வச்சு பூஜை பண்ணி அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் மனைவியும் சாப்பிடணும். சாப்பிட்டா கிடச்சிரும். வேலை கிடைக்கிறதுக்கு நீங்கள் முருகர் கோயில், சுப்பிரமணியர் கோயில் அங்கே இருக்கா கேரளாவில்? சுப்பிரமணியரை போய் செவ்வாய்க்கிழமை தோறும் கும்பிட்டீங்கன்னா வேலை வந்துடும், தேடியே வந்துடும். வேலை கிடைக்கிறதுக்கு முருகர் தான். முருகரை போய் விடாமல் கும்பிடுங்க. இல்லைன்னா புதன்கிழமை தோறும் கண்ணன் கோயிலுக்கு போய் ஒரு முளை துளசி சாத்தி கண்ணனை கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் ராயன் வேலை கிடைச்சிரும். தனுசு ராசிக்காரங்க நல்லா படிப்பாங்க. பூராட நட்சத்திரம் கல்வி கேள்விகளில் நல்லா இருப்பாங்க. உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கணும்னா வடகிழக்கு மூலையில் வச்சு படிக்க சொல்லுங்கள். நல்ல படிப்பு வரும். வடகிழக்கு மூலையில் வச்சு ப சொல்லிக் கொடுக்கணும், படிக்க சொல்லணும். அதுதான் படிப்புக்குள்ள இடம். ஏழை குழந்தைகளுக்கு பேனா, பென்சிலு, நோட்டு புஸ்தகம் தானம் கொடுங்க. ஒரு ஐநூறுரூவாய்க்கு வாங்கி கோயிலில் ஏழை பிள்ளைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்ல, அந்த பிள்ளைகளுக்கு பேனா, பென்சிலு, எரேசர், நோட்டுகள் தானம் கொடுங்க. உங்கள்.